உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் தான் வந்திருக்கோம். இது மணிமண்டபம் யாருக்கு கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவருக்கு அவருடைய நினைவாக கட்டினது தான் இந்த மணிமண்டபம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிமண்டபம் பற்றின பல தகவல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த மணிமண்டபம் பற்றின சில தகவலாக நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிமண்டபம் உள்ளே வந்தாச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கோபுரம். இந்த கோபுரத்தை கடந்து வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வைபிடம் போல் இருக்குது, கொடிக்கம்பம் போல் இருக்குது. இதில் கடந்து வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி சிலை வச்சுருக்காங்க ஒரு மண்டபத்துக்குள்ளே. நந்தியோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மகா பெரியவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் இருக்குது. பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராஜகோபுரத்தை கடந்தவொடனே இந்த வழிபடம், அதாவது கொடிகம்பம் போல் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீபஸ்தம்பம். இது கடந்து வந்து பார்த்தீங்கன்னா நந்தி மண்டபம் இருக்குது. அதுக்கு முன்னாடி தாங்க கோவில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நந்தி மண்டபத்துக்கு தான் போய் நம்ம நந்தியை போய் வணங்க போகிறோங்க. இந்த நந்தி மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவர் இருக்கிற அந்த சன்னதிக்குள்ளே போக போகிறோங்க. இப்போ நம்ம நந்தியன் பெருமானாட்ட போய் வணங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகா தீபஸ்தம்பம், அதுக்கு முன்னாடி இருக்கிற மகா நந்தி மண்டபத்துக்குள்ளே இருக்கிற நந்தி பெருமானை தான் வணங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த நந்தி பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நம்ம நந்தி பெருமானாட்ட இருக்கோம். இந்த மண்டபத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கற்சங்கிலி இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க. அதாவது கற்கள்லேயே செதுக்கியிருக்காங்க இந்த கற்சங்கிலியை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குங்க. நந்தி பெருமானோட ஆசையை வாங்கிட்டு நம்ம அப்புறம் உள்ளே போய் போய் மகா பெரியவருடைய தரிசனம் பார்க்க போகிறாங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பெருமானை வணங்கிட்டு இப்போ கோவிலுக்குள்ளே வந்துட்டாங்க. இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்துக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மகா பெரியவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சன்னதி இருக்குங்க. இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு தூண்கள் வந்து பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குதுங்க. நம்ம போய்க்கிற வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நட சாத்திருக்கு. அதாவது உள்ளே வந்து சிறப்பு அபிஷேகம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பற்றி கதவு சாத்தி வச்சுருக்காங்க. பக்தர்கள்லாம் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறப்பு பூஜை முடிந்தவுடனே சிறப்பு தரிசனம் இருக்குங்க. அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக நம்ம சாமியெல்லாம் வணங்கிட்டு வெளியே வந்தாச்சுங்க. வணங்கிட்டு வெளியே வந்தோடனே இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர் அமைப்பில் போல் வடிவமைச்சிருக்காங்க இந்த கோவிலை. ஆமாங்க, ஒரு ரதம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த கோவில் அமைச்சிருப்பாங்க. இதை பார்க்கும்போதே தெரியும். யானைகள், யானைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரெல்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு தேர் ரதம், அந்த ரதத்தோட சர்க்கரம் போல் காட்சியளிக்குது இந்த கோவிலோடைய வடிவமைப்பு. இப்போ நம்ம மகா பெரியவர் ஆசையை வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. இந்த கோவிலை இப்போ நம்ம சுற்றி வர போகிறோங்க. சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் செடிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் இருக்கிற வழி. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வழி இருக்குங்க. இடதுபுறம், வலதுபுறம், அப்புறம் நேர் வழி இப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வழி இருக்குது இந்த சன்னதிக்கு போகிறதுக்கு. இப்போ நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். சுற்றி வரும்போது இடதுபுறத்தில் வந்து பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிற்பம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குதுங்க. அதாவது பைரவர், திருமாலோடைய உருவங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரிசிச்சுட்டு சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விமானத்தில் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள்லாம் எதுவுமே இல்லைங்க. சிற்பங்கள் எதுவும் இன்றி தான் இந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. இந்த மணிமண்டபம் சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக அந்த மரங்கள், பூச்செடிகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதான் பாருங்கள், இது சுற்றிலுமே இந்த மணிமண்டபம் முழுக்க சுற்றிலும் இந்த ம வளாகத்தை சுற்றி வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மகா பெரியவருடைய மணிமண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, இந்த பிரம்மாண்டமான மணிமண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. இந்த மணிமண்டபத்துக்கு கோவிலுக்குள்ள நுழையறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நுழைவாசல்கள் இருக்குங்க. இந்த மகா பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி பீடாதிபதி, அதாவது அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக இருந்தாருங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு அழைப்பாங்கங்க. இவருடைய சொந்த ஊர், பிறந்த ஊர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இவர் பிறந்தார்.
இந்த கோவிலோட வடிவமைப்பு எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோவிலோடைய வடிவமைப்பு எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அதே போல தாங்க இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டுகள் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கருங்கற்களை மட்டும் வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோவில். இந்த கோவிலோட அமைப்பு எப்படி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜகோபுரம் முதல்ல இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபஸ்தம்பம் இருக்குங்க. அப்புறம் மகா நந்தி மண்டபம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு தூண்கள் கொண்ட ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகா பெரியவருடைய அந்த நூறு அடி கொண்ட மூலவர் அப்படி இருக்குங்க கருவறை. இந்த மகா பெரியவருடைய மணிமண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று திறந்து வச்சாங்க. இந்த மணிமண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேத பாடசாலை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கற்பிக்கிறாங்க. ஆமாங்க, ஆரம்ப காலத்தில் குறுகிய மாணவர்களோட ஆரம்பித்த இந்த பாடசாலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பல மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேத பாடங்களை வந்து கற்பித்து வராங்க. இந்த கோவில் பார்த்துட்டு நம்ம வெளியே வரும்போது ஒரு பேர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா மகா பெரியவருடைய தியான மண்டபம் இருக்குது அப்படின்னு. வாய்ப்பு கிடைச்சா நான் கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தியான மண்டபத்தை வந்து பார்த்தீங்கன்னா விளாக் பண்ணுறேங்க. பக்கத்தில் இன்னொரு போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட குளத்தை பற்றி தாங்க. எச்சரிக்கை பலகை என்னென்னா, இந்த கோவிலோட குளம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான பகுதி, யாரும் குளிக்க வேண்டாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம போன நேரமாக இல்லை இந்த குளம் வந்து ஆழமான பகுதி அப்படின்றதுனால தெரியல. இந்த நம்ம போன டைமில் இந்த கேட் சாத்தியிருக்காங்க. குளத்துக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ணலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேங்க. இந்த மணிமண்டபம் பற்றின பல தகவலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுங்க. ஆமாம், நாங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்களுக்குள்ள விளாக் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதாவது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வகையான கோவில்கள், மலைகள், ஆறுகள், அருவிகள், இது போல் டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே விளாக் பண்ணிகிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு இருக்கணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.